கோவை காந்திபுரத்தில் திருமணத்தை மீறிய உறவில் இருந்ததாக கூறி மனைவியை தங்கும் விடுதியில் வைத்து சரமாரியாக வெட்டி படுகொலை செய்த கணவனை போலீசார் கைது செய்தனர். விவரங்களுடன் செய்தியாளர் நேசராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் நேசராஜ், இது குறித்தான தகவல்கள்.
வணக்கம். நெல்லை மாவட்டம் தருவை பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் இரண்டு குழந்தை உள்ள நிலையில் ஸ்ரீபிரியா வயது இருபத்தி ஒன்பது. இவர் கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கோவையில் தங்கி டவுன்ஹால் பகுதியில் பேக் கடையில் தங்கி வேலை செய்து வருகிறார். இசக்கி ராஜா என்ற உறவினருக்கும் ஸ்ரீபிரியாவிற்கும் இடையே தகாத உறவு இருந்த புகைப்படத்தை இசக்கி ராஜா பாலமுருகனுக்கு அனுப்பியுள்ளார். அதனை பார்த்து ஆத்திரமடைந்த பாலமுருகன் நேற்று கோவை வந்துள்ளார். கோவை வந்த அவர் தனது மனைவியை தேடி வந்து வீட்டிற்கு வருமாறும் அழைத்துள்ளார். ஆனால் மனைவி வராததால் ஏற்கனவே மறைத்து வைத்திருந்த அருவாளை கொண்டு சராமாரியாக மனைவியை வெட்டி கொலை செய்துள்ளார். பெண்ணின் தாய்மாமன் ஒருவரை அழைத்து வந்து பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழைத்து பெண் தங்கியிருந்த விடுதி வளாகத்திலே சராமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு காவல்துறையினர் வரும் வரை அங்கேயே நின்று அவரை போலீசார் தற்போது கைது செய்துள்ளனர். தொடர்ந்து சம்பவ இடத்தில் ரத்தனபுரி காவல் நிலைய போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பாலமுருகன் வெட்டிவிட்டு பிரியா சடலத்துடன் செல்ஃபி எடுத்துள்ளார். துரோகத்தின் சம்பளம் மரணம் என வாட்ஸ்அப்பில் டிபி வாசகத்தை வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.